Nithya Mariappan audio novels channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 16. அடேங்கப்பா, வீட்ல எவ்ளோ கூட்டம்! ஒரு பக்கம் அம்மாவும் ஆச்சியும் கொலு பார்க்க வந்திருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்னென்னவோ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குட்டீஸ் எல்லாம் அழகா பட்டுப்பாவாடை சட்டை போட்டு ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கேட்டா அவங்கெல்லாம் கோலாட்டம் ஆட போறாங்களாமா. அப்போ அம்மாவும் ஆடுவாளான்னு எனக்கு தோணுன அடுத்த நிமிஷம் வேதா சித்தி காஃபி கப்ப கையில கொடுத்து மாடிக்கு போக சொல்லிட்டாங்க. நானும் என் ரூமுக்குள்ள போகலான்னு காலடி எடுத்து வச்சப்பதான் சம்முவோட ரூம்ல இருந்து வெளியில வந்த Ammu red and gold colour half சாரியில பாக்கறதுக்கு அப்சரஸ் மாதிரி இருந்தா. அதுவும் காதுல போட்டிருந்த ஜிமிக்கி இதுதான் சாக்குன்னு அவ கன்னத்துல கிஸ் பண்ண அழக பாக்க பாக்க தெவிட்டல. அமிர்தாவின் சாகரன். சமுத்ராவிற்கு சிறு வயதில் இருந்தே அவளது தந்தை, தாத்தா மற்றும் அண்ணனுக்கு அடுத்து மிகவும் பிடித்த ஆண் உண்டென்றால் அது ஹரிஹரன் மட்டும்தான். விளையாடும் பொழுது இருவருக்கும் அடிக்கடி சண்டை வந்தாலும் அது அடிதடியிலேயே முடிந்தாலும் அவர்கள் என்றுமே நண்பர்கள்தான். இருவரில் ஒருவர் வந்து மன்னிப்பு கேட்டு சமாதானமாகி விடுவது வழக்கம். ஹரிஹரன் கல்லூரி படிப்புக்கென திருநெல்வேலிக்கு சென்றுவிட்ட சமயத்தில் அவளும் பள்ளி படிப்பில் கவனமாகியிருந்தாள். கல்லூரி படிப்பு முடிந்ததும் ஹரிஹரன் வங்கித் தேர்வில் தேர்வாகி விட்டான். அப்போது அவனுக்கு மதுரை பக்கத்தில் வேலை கிடைத்திருந்தது. அங்கே கிளம்பும் முன்னர் சொல்லிக்கொள்ள வந்தவன் சமுத்ராவிடம் வழக்கம் போல புன்னகைத்துவிட்டு, நான் கிளம்புறேன்டி சம்மு, இந்த வருஷமாச்சும் உன் அரியர்ஸ கிளியர் பண்ணு. ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க அரியர் வச்சிருக்கிற பொண்ணுங்கள கட்டிக்க மாட்டேன்னு கண்டிஷன் போடுறாங்களாமா. அப்புறம் அத்தை முன்னாடி சொன்ன மாதிரியே உன்னை ஏன் தலையில கட்டி வச்சிட போறாங்க என்று கேலி செய்த கணம் இனி இந்த கேலி பேச்சை தன்னால் கேட்க இயலாதே என்ற ஏக்கம் அவளது கண்களில் நீரை வர வைத்தது. டாட்டா காட்டியவளின் மனதில் அடிக்கடி அவன் பிம்பம் வந்து சிரித்துவிட்டு செல்லும். அவன் முகம் காணும் ஆர்வத்தினால் வாரா வாரம் வீடியோ காலில் அவனிடம் பேசுபவளின் முகத்தை பார்த்தபடி நிற்பது சமுத்ராவிற்கு வாடிக்கையானது. இதற்கெல்லாம் அர்த்தம் என்ன என்று புரியாத அளவிற்கு அவள் மட்டி இல்லை. குழந்தை பருவத்தில் நண்பனாகவும் இளம் வயதில் விளையாட்டு தோழனாகவும் இருந்தவன் வாலிப வயதில் அவளது மனதில் காதலனாகவும் குடியேறிவிட்டான் என்பது அவளுக்கு புரிந்தபோது முன்பு போல வீடியோ கால்களில் கள்ளமின்றி பேசும் ஹரிஹரனை சமுத்ராவால் இயல்பாக ஏறிட இயலவில்லை.
இது போதாதென்று அவ்வப்போது எல்லாம் சரிதான், ஆனா ஹரி பார்க்க அம்சமா இருக்கான், பேங்க்ல அவன் கூட ஒர்க் பண்ற எந்த பொண்ணாச்சும் அவன்கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணி அவனும் ஓகே சொல்லிட்டானா நீ என்ன பண்ணுவ என்று கேட்கும் மனசாட்சியை அடக்கி வைப்பதற்குள் பெரும்பாடு பட்டு போவாள் அவள். அவள் கடவுளிடம் வைத்த வேண்டுகோளின் பலனாக ஹரிஹரன் தேர்வெழுதி மேலாளர் நிலைக்கு உயர்ந்ததும் சொந்த ஊரிலேயே பணியாற்றும் வாய்ப்பு வர அவன் செங்கோட்டைக்கு வந்துவிட்டான். அவன் வந்த சமயத்தில் சமுத்ரா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அத்தோடு ஹரிஹரன் புன்னகையுடன் அவளிடம் பேசியதும் சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று விட்டாள். அவனிடம் உரையாடுவது, பழையபடி அவனுடன் இலகுவாக பழகுவது என அவளது நாட்கள் இன்பமாக நகர்ந்த நேரத்தில் ஜெயலட்சுமி அவனுக்கு பெண் பார்த்த செய்தி காதில் விழவும் முழுதாக உடைந்து விட்டாள். அழுகையை யாரிடமும் காட்டிக்கொள்ளக் கூடாதென தோட்டத்திற்கு ஓடி வந்தவள் அங்கே வந்த வித்யாசாகர் மீது மோதிக்கொண்டாள். தங்கையின் கண்ணீரைக் கண்டதும் பதறியவன், என்னாச்சு சம்மு, ஏன் அழற என்று வினவ அவள் அழுது தீர்த்தாலே தவிர எதுவுமே சொல்லவில்லை. அவள் பின்னோடு ஓடி வந்த அமிர்தவர்ஷினியை கவனித்தவன் என்னவென வினவ அவள் சொல்கிறேன் என கண்களில் பதிலளித்தாள். சமுத்ராவை வித்யாசாகரிடமிருந்து பிரித்தவள், இப்படி சாகர் கிட்ட அழறதுக்கு பதிலா நீ ஹரி அண்ணா கிட்ட பேசியிருக்கலாம் என்று அமைதியாக சொல்லவும் அவள் திடுக்கிட்டு தலை நிமிர்ந்தாள். அம்மு அது திணறியவளை கண்ட வித்யாசாகர் புரியாமல் விழிக்க அமிர்தா பொறுமையாக சமுத்ராவிடம் தகவலை வாங்க ஆரம்பித்தாள். நீ ஹரியானாவை விரும்புறல, அப்ப ஏன் அண்ணா கிட்ட சொல்லக்கூடாது? பெரியம்மாவுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னை மருமகளாக்கிக்க அவங்க நோ சொல்லவே மாட்டாங்கடி. அப்படி இருக்கிறப்ப ஏன் இன்னும் சைலண்டாவே இருக்க? அமிர்தா கேள்வி கணைகளை வீச சம்ருதா தமையனின் முன்னிலையில் அதற்கு பதிலளிக்க இயலாது திணற வித்யாசாகரோ தங்கை நண்பனை காதலிக்கிறாளா என ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். இன்னும் சமுத்ரா மௌனம் சாதிக்க அமிர்தா கணவனிடமே பேச ஆரம்பித்தாள். சம்மு ஹரியானாவை விரும்புறா சாகர். உங்ககிட்ட அதை சொல்ல சங்கடப்படுறா. லவ் பண்ற விஷயத்த ஃபேமிலி கிட்டவோ அண்ணன் கிட்டவோ கேஷுவலா சொல்ற அளவுக்கு இன்னும் பொண்ணுங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கல சாகர். அதான் மேடம் லவ்வ மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்திருக்காங்க. இன்னைக்கு பெரியம்மா ஹரியானனுக்கு பாத்திருக்கிற இளஞ்சி பொண்ண பத்தி பேச ஆரம்பிச்சதும் மேடத்துக்கு அழுக வந்துருச்சு. ப்ளீஸ் இத பத்தி அண்ணா கிட்ட பேசுங்களேன். ஏய், நான் என்னடி அவன்கிட்ட பேசணும்? இவ அவனை லவ் பண்றாளா, நான் அவனை லவ் பண்றேனா? அடியே, லவ் பண்றவ தாண்டி ப்ரொபோஸ் பண்ணணும், நான் எதுக்கு அவனுக்கு ப்ரொபோஸ் பண்ணணும்? அவனது பேச்சைக் கேட்டு அமிர்தா தலையாட்டிக் கொண்டாள். அதே சமயம் சமுத்ராவோ அண்ணன் தனது காதலை தவறாக எண்ணவில்லை என சிறு நிம்மதியுடன் அழுகை மட்டுப்பட்டு அமைதியாக நின்றாள். நான் உங்களை அண்ணா கிட்ட ப்ரொபோஸ் பண்ண சொல்லல, அண்ணாவை இங்க கூப்பிடுங்க, சம்மு அண்ணா கிட்ட பேசுவா என்றாள் அமிர்தா.
நான் எப்படி ஹரிக்கிட்ட பேசுவேன்? எனக்கு அவன்கிட்ட பேச என்னவோ மாதிரி இருக்கு என்றாள் சமுத்ரா. அடியே, லவ் பண்ணவ நீதானே, அப்ப நீதான் பேசணும். உனக்கு பதிலா ப்ராக்ஸி வச்சா பேச முடியும் என்றாள் அமிர்தா. அமிர்தவர்ஷினி எகிரியதில் சமுத்ரா ஹரிஹரனிடம் பேச ஒப்புக்கொண்டாள். வித்யாசாகர் இருவரையும் முறைத்தபடியே ஹரிஹரனை போனில் அழைத்தான். அவன் அழைத்த சில நிமிடங்களில் அங்கே வந்தான் ஹரிஹரன். டேய், தலை போற அளவுக்கு என்னடா பிரச்சனை? நான் ஆச்சி கிட்ட அச்சு முறுக்கு வேணும்னு கேட்டேன்டா. அதுக்கு வெல்லம் வாங்க பாப்பா ஸ்டோர் வாசல்ல நிக்கிறப்போ நீ கால் பண்ணிட்ட. வெல்லத்தை வாங்கி ஆச்சி கையில குடுத்துட்டு இங்கதான் வரேன். என்ன விஷயம் சொல்லு. அது வந்து உன்கிட்ட சம்மு எதுவோ பேசணுமா, என்னன்னு கேளு. நானும் அம்முவும் கொஞ்சம் காத்தாட போயிட்டு வரோம். டேய், இந்த குள்ள கத்திரிக்காய் என்கிட்ட என்ன பேசணுமாண்டா? நீங்களும் கூடவே இருந்தா என்னவா? வித்யாசாகர் மனதுக்குள்ளே, அடேய், நீ என்னோட நண்பனா இருக்கலாம், ஆனா சொந்த தங்கச்சி லவ் ப்ரப்போஸ் பண்றத பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கு இன்னும் மனசளவுல நான் வளரலடா. நீ வேற ஏண்டா என்ன படுத்துற என்று நண்பனை வறுத்தெடுத்தான். இல்லடா, எங்களுக்கு கொஞ்சம் பர்சனலா பேசணும், அதான் தனியா போய் பேசிக்கிறோன்னு சொன்னேன் என்று சமாளித்தவன் கையோடு அமிர்தாவை அழைத்துக் கொண்டு கிளம்பினான். அவன் கிளம்பியதும் ஹரிஹரனை தயக்கத்துடன் பார்த்த சமுத்ரா அவனிடம் தன் மனதில் உள்ளதை எவ்வாறு சொல்வது என கையை பிசைந்தபடி நின்றாள். பின்னர் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, ஹரி, உங்க அம்மா உனக்கு இளஞ்சியில பொண்ணு பாக்குறாங்களாமா என்று சொல்லவும், ஆமா, உனக்கு தெரிஞ்சு போச்சு போல. நான் இன்னும் பொண்ணோட போட்டோவை கூட பாக்கல சம்மு, அம்மாவும் ஆச்சியும் தான் பார்த்தாங்க என அவன் பாட்டுக்கு சொல்லிக்கொண்டே செல்ல சட்டென இடைமறித்தாள் சமுத்ரா. நான் உன்னை லவ் பண்றேன் ஹரி. ஹரிஹரன் திடுக்கிட்டவனாய் அவளை ஏறிட, நான் எப்போ இருந்து உன்னை லவ் பண்றேன்னு தெரியல ஹரி. ஆனா நீ மதுரைக்கு போனதும் என்னை விட்டு ரொம்ப தூரம் போன மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் நீ வேற யாரையாச்சும் லவ் பண்ணிடுதியோன்னு நினைச்சா எனக்கு தூக்கம் கூட வராது ஹரி. நீ திரும்பி இங்க வந்ததும் நான் எவ்ளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இது காதல் தானு அப்ப எனக்கு உறுதியா தெரிஞ்சிருச்சு. ஆனா உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தயக்கமா இருந்தது. அந்த இளஞ்சி பொண்ணு வேண்டான்னு சொல்லிடு ஹரி. நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்டா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றவள் அவனை அணைத்துக் கொள்ள ஹரிஹரனால் பதிலளிக்க இயலாத நிலை. இன்று வரை அவன் யாரையும் காதலிக்க வேண்டும் என எண்ணியதில்லை. வித்யாசாகருடன் சேர்ந்து விளையாட்டு பையனாகவே வளர்ந்து விட்டவனின் மனதில் காதல் என்ற உணர்வு முகிழும் எந்த அறிகுறியும் எழவில்லை. தோழியாய் உடன் விளையாடியவள் திடீரென காதலிக்கிறேன் என்று சொன்னதே அவனுக்கு பெருத்த அதிர்ச்சியை கொடுக்க அடுத்து என்ன செய்வது என அறியாதவனாய் திகைத்து நின்றான் ஹரிஹரன். ஆனால் இரு குடும்பத்தினரும் சாதாரணமாக வந்து செல்லும் தோட்டத்தில் அவள் தன்னை இப்படி அணைத்திருப்பது தவறு என்பதை உணர்ந்து விலக்கி நிறுத்தினான்.
சமு, நீ இப்படி நினைக்கிற மாதிரி நான் என்னைக்கும் உன்கிட்ட பிஹேவ் பண்ணிட்டேனாடி? ஏன்னா அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உன் மேல நம்பிக்கை வச்சுதான் ரகு மாமாவும் ஜானு அத்தையும் சம்முவ விளையாட அனுப்புறாங்க, அத நீ காப்பாத்தணும்னு சொல்லுவாங்கடி. அதான் நான் எப்பவும் காதலுங்கிற கோணத்துல உன்னை வச்சு யோசிச்சதே இல்ல என்று சொல்லவும் சமுத்ராவின் விழிகளில் நீர் நிறைந்தது. கண்ணீரை துடைத்தபடியே, it's okay Hari, நீ கண்டிப்பா என்ன லவ் பண்ணி ஆகணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொன்னேன். உனக்கு இதுல இஷ்டம் இல்லனா நான் உன்னை வற்புறுத்த மாட்டேன் ஹரி என்றவள் சிரிக்க முயன்று தோற்றாள். ஹரிஹரன் அவளது கரத்தை பற்றியவன், எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் கொடு சம்மு. என்னோட மேரேஜ் லைஃப உன்னோட கண்ணீர்ல ஆரம்பிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்டி. நான் அம்மா கிட்ட இளஞ்சி பொண்ணு வேண்டான்னு சொல்லிடுறேன். ஆனா உன்ன மாதிரியே எனக்கு லவ் வருமானு தெரியலையே என்றதும் சமுத்ராவின் முகத்தில் கண்ணீருக்கிடையே புன்னகை கீற்று ஒன்று ஒளிர்ந்தது. நீ எவ்ளோ நாள் வேணாலும் எடுத்துக்கோ ஹரி, நான் வெயிட் பண்றேன். வேற ஒருத்தனை மேரேஜ் பண்ணா நாம எல்லாரும் இதே மாதிரி ஒன்னா இருக்க முடியாதுங்கிற எண்ணம் கூட என் காதலுக்கு அடிப்படையா இருக்கலாம். நீ அரேஞ்ச் மேரேஜ் பண்ற ஐடியால இருந்தாலும் சரி, லவ் மேரேஜ் பண்ணோன்னு நினைச்சாலும் சரி, எனக்கு என் வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியும் உன்னோட கிண்டல் பேச்ச கேட்டுக்கிட்டே வாழணும். அவளது வாழ்க்கையில் பொதிந்திருந்த காதல் அவனுக்கு புரியாமல் இல்லை. இதுநாள் வரை காதல் என்ற வார்த்தை மீது பெரிதாய் அபிப்பிராயமற்ற சராசரி மனிதன் அவன். காதலும் அன்பின் ஒரு வகைதானே. இதுநாள் வரை தோழி என்ற கண்ணோட்டத்தில் நட்பு என்ற பெயரில் கிடைத்த சமுத்ராவின் அன்பு இனி காதல் என்ற பெயரில் கிடைக்கப் போகிறது. அவ்வளவுதானே. காதல் என்பது மனம் சார்ந்த உணர்வு என்பதால் தன் மனதிலும் அது துளிர்ப்பதற்கு போதிய அவகாசம் வேண்டுமென அவளிடம் தெரிவித்தவனுக்கு சமுத்ராவும் சம்மதம் சொல்லிவிட்டாள். இருவரும் பேசி முடிவுக்கு வந்த பின்னர் வித்யாசாகரும் அமிர்தவர்ஷினியும் அங்கே திரும்பினர். என்னடா பேசி முடிவுக்கு வந்தாச்சா? என் ஃப்ரெண்டு முகத்துல ஒரு மரண பீதி தெரியுது. சமு, அவன்கிட்ட என்ன சொல்லி மிரட்டி வச்சிருக்க என கலாய்த்த வித்யாசாகரை பட்டென அடித்தாள் சமுத்ரா. போடா அண்ணா, நான் ஒன்னும் அவனை மிரட்டல. ஆமாண்டா மிரட்டல, ஏன்னா இங்க நடந்தது கட்டிப்பிடி வைத்தியமாச்சே. ஹரியின் கேலியில் அமிர்தா வாயை பிளக்க தோழி அதிர்ச்சி தெளிந்து கேலி செய்வதற்கு முன்னரே முகம் சிவந்த சமுத்ரா வீட்டை நோக்கி ஓடிவிட்டாள். நண்பனின் கேலிக்கு வழக்கம் போல எதிர்வாதம் செய்யாமல் தங்கை வெக்கத்துடன் ஓடுவதைக் கண்டு மனதிற்குள் மகிழ்ந்து போனான் வித்யாசாகர். டேய், இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்காதடா. சமு வெக்கப்படுற லெவலுக்கு முன்னேறிட்டா. நீ இன்னும் எதை எப்போ யார்கிட்ட சொல்லணும்னு தெரியாம இருக்கியே என்று கேலியாக சொன்னவனின் முதுகில் விளையாட்டாக அடித்தான் ஹரிஹரன். எது எப்படியோ இனி தாங்கள் அனைவரும் ஒன்றாக இருப்போம் என்ற நம்பிக்கையே அவர்களுக்குள் சந்தோஷத்தை பெருக்கெடுத்து ஓட வைத்தது.